மேஷராசி அன்பர்களே, இன்று புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். குடும்பத்தில் உறவினர்களால் சில பிரச்சினைகள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கவும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே சிறு அளவில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். நண்பர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். நினைத்த காரியங்கள் நடக்கும் நாள். எதிலும் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. மற்றவர்களால் மறைமுக சங்கடங்களும் விமர்சனமும் ஏற்படக்கூடும். குடும்பத்தில் சிறு மனக்கசப்பு ஏற்படக்கூடும். என்றாலும் அதனால் பெரிய பாதிப்பு இருக்காது. குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதாக இருந்தால் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுப்பது நல்லது. அலுவலகத்தில் உங்கள் பணிகளில் கூடுதல் கவனம் தேவை. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுபிட்சமாக இருக்கும். கடந்த 2 நாட்களாக கணவன் மனைவிக்குள் இருந்த மனப்போர் நீங்கும். எதிர்பார்த்த வேலைகள் தடையின்றி முடியும். செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் மேலதிகாரி உதவுவார். மனநிறைவு கிட்டும் நாள். உங்கள் உடல் தகுதியை பராமரிக்கக்கூடிய வகையில் விளையாட்டுகளில் நீங்கள் ஜாலியாக இருக்கும் வாய்ப்பு உள்ளது. தெரியாத நபரின் ஆலோசனையின் பேரில் எங்காவது முதலீடு செய்தவர்கள் இன்று அவர்கள் அந்த முதலீட்டிலிருந்து பயனடைய வாய்ப்புள்ளது. குடும்ப நிகழ்ச்சியில் புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். ஆனால் தேர்வு செய்வதில் கவனமாக இருங்கள். நல்ல நண்பர்கள் என்பவர்கள் எப்போதும் பாதுகாக்கப்பட வேண்டிய புதையலை போன்றவர்கள். காதலரின் முந்தைய கருத்து வேறுபாட்டை நீங்கள் மன்னிப்பதன் மூலம் உங்கள் வாழ்வை அர்த்தமுள்ளதாக்கிக் கொள்வீர்கள். இன்று உங்கள் குழந்தை பருவத்தில் நீங்கள் விரும்பிய எல்லாவற்றையும் செய்ய விரும்புகிறீர்கள். விட்டுக் கொடுத்து வாழ்வதுதான் திருமண வாழ்க்கை என நீங்கள் நம்புகிறீர்களா? அப்படியென்றால் திருமணம்தான் உங்கள் வாழ்வில் நடந்த மிக இனிமையான சம்பவம் என்றும் நீங்கள் இன்று அறிவீர்கள். இந்த ராசிக்கார இளைஞர்கள் இன்று அவர்களின் வாழ்க்கையில் காதல் குறையை உணருவார்கள். அஸ்வினி, நன்மையான நாள். உங்களுக்கிருந்த நெருக்கடி விலகும். பெரியோர் உதவியால் வேலை நடக்கும். ஒரு சிலர் சுப நிகழ்ச்சியில் பங்கேற்பீர். பரணி, உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். நினைத்ததை நடத்தி முடிப்பீர். பணியாளர்கள் சங்கடம் நீங்கும். விஐபிகள் ஆதரவு கிடைக்கும். பணவரவு திருப்தி தரும். கார்த்திகை 1, வியாபாரத்தில் இருந்த பிரச்சனை முடியும். உங்கள் வேலைகளில் வெற்றி உண்டாகும். தந்தையால் ஆதரவு கிடைக்கும். இன்றும் உங்கள் பலம். தகுந்த நேரத்தில் முடிவுகள் எடுப்பீர்கள். தொழிலுக்கு உறவினர் உங்களுக்கு உதவலாம். பாசத்தோடு குழந்தைகள் இருப்பார்கள்.
இன்று உங்கள் பலவீனம். தொழிலில் சில சிக்கல்கள் வரலாம். தனவரவு குறையலாம். வெளியூர் பயணங்கள் சிரமத்தை கொடுக்கலாம். கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள். 1. எந்த வேலையையும் ஒத்தி போட வேண்டாம். 2. சுறுசுறுப்பாக வேலைகளை தொடங்கி செய்து முடிக்க வேண்டும். 3. குடும்பத்தில் ஏதேனும் குழப்பம் இருந்தால் மனம் விட்டு பேசுங்கள். அதிர்ஷ்ட எண்கள் 5, 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, சாம்பல். வழிபட வேண்டிய தெய்வம் முருகன்.